அண்ணி, இன்னும் 2 இட்லி எடுத்துட்டு வாங்களேன்.
எதுக்குடி இன்னும் இட்லி கேட்டுட்டு இருக்க? தட்டுல இருக்கிற இட்லி சாப்பிடுறி, பிறகு கொண்டு வருவா.
ஏம்மா, உன் மருமக தேரோட ஊரோட ஆடி அசைஞ்சு வரத்துக்குள்ள நம்ம சாப்பிட்டு வெறும் தட்டோட வெறும் கையோட தான் இருக்கணும். அதான் இப்பவே கொண்டாடட்டும்னு சொன்னம்மா.
<laughs> அதுவும் சரிதாண்டி. அப்படி அறுத்தியதான் உங்க அண்ணன் கட்டி கூட்டியாந்துருக்கா. ஏமா சொல்றது காதுல வெளியா வள்ளி, சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடி, இட்லியும் ஆட்டுக்கறி குழம்பும் நல்லா ருசியா இருக்கு. இட்லி கூட நல்லா பூ போல வெந்திருக்கு பாரு.
ஏம்மா, நீ வாய மூடு. இட்லி கல்லாட்டம் தான் இருக்கு. சும்மா ஏதாவது சாக்கு சொல்றியா உன் மருமக நல்லா சமைக்கிறான்னு?
நல்லா இருக்கிறது தானே நீ சொன்ன, அதுக்கு ஏண்டி இன்னைக்கு இந்த சண்டைக்கு வர?
பின்ன சும்மாவே உன் மருமகளை கையில பிடிக்க முடியாது. இதுல இட்லி நல்லா இருக்கு, ஆட்டுக்கறி குழம்பு நல்லா இருக்கு, அவ்வளவுதான். சொல்லவா வேணும்?
ஏண்டி நான் அவகிட்ட சொன்னேன், உன்கிட்ட தானடி சொன்னேன்.
ஏம்மா, அன்னைக்கு பாம்பு காது எல்லாம் கேட்கும்.
ஆமா, இட்லி எடுத்துட்டு வர சொல்லி அரை மணி நேரம் ஆகுது, அதுவே கேட்கல, இது கேட்டுடுமாக்கோ.
அண்ணி, இட்லி எடுத்துட்டு வாங்க, வெறும் தட்டை தான் வச்சிருக்கோம்.
ஏய் சாப்பிடுறி, எடுத்துட்டு வருவா.
எம்மா, 2 அடுக்கு இட்லி தின்னாலுங்க, இப்போ வெறும் ரெண்டே ரெண்டு இட்லியா? இந்த மாமியார் தொல்லை ஒன்னையே தாங்க முடியாது, கூட இந்த நாத்து வேற. ஐயோ, எங்கேயோ படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு இருந்தா வந்த உடனே ஆரம்பிச்சுட்டாயா. ஐயோ, எப்பவும் ஒரு அடுக்கு இட்லி ஊற்றுவேன். இன்னைக்கு என்னடான்னா கறி குழம்பு ஜோறு கூட பொண்ணு வந்த ஜோறுன்னு என் மாமியாரும் என் நாத்து கூட செட்டு சேர்ந்துருச்சு. 2 இடுக்கா ஊத்துனேன். நாத்து வந்திருக்கா, மீன் தான் ராத்திரிக்கு சாப்பிட்டுக்கலாம், கறி குழம்புக்கு தானே சூடு வச்சு சாப்பிட்டா போதேன்னு நினச்சேன். இப்போ என்னடான்னா 2 இடுக்கும் ஆகி இன்னொரு வாட்டியும் ஊற்றி வச்சிருக்கிறேன். இன்னும் நானும் சாப்பிடல, எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிடல. இவங்க என்னடான்னா இன்னும் 2 இட்லி எடுத்துட்டு வாண்டுறாங்க. இவங்களுக்கு செஞ்சு போட்டே எனக்கு வயசாயிடும் போல இருக்கே. எப்பயும் இந்த மாமியார் தொல்லை மட்டும் தான் இருக்கும், கூட இந்த நாத்து வேற சேர்ந்துட்டு ரெண்டும் சேர்ந்து பண்ற அட்டகாசம் தாங்கவே இல்லை. ஆரம்பமே இப்படி இருக்கு, இன்னும் போக போக எப்படி இருக்குமோ. சரி, இட்லியாவது வெந்துதான்னு பார்ப்போம். இதுங்க போற ஸ்பீடா பார்த்தா இன்னைக்கு வெறும் சட்டி தான் இருக்கும் போல, எனக்கு ஒரு இட்லி கூட இருக்காது, நல்லா தெரியுது. இந்த மனுஷன் எங்க போய் தொலைஞ்சாரோ. காலையிலேயே 2.5 கிலோ மட்டன் வாங்கி வந்து கொடுத்து டிஃபனுக்கே சமானாரு. என்னமோன்னு நினைச்சேன், இப்போதானே தெரியுது இதுங்களுக்கு 2.5 கிலோயோ பத்தாதுன்னு. மனுஷன் கடை வாங்கி தான் கறி வாங்க போறாரு, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. என்னமோ போ. சரி, இட்லியாவது கொண்டு போய் கொடுப்போம். இன்னும் என்னென்ன பஞ்சாயத்தெல்லாம் வைக்க போதோ இது. இதில் கல் மாதிரி இருக்கா என் இட்லி, தூக்கிட்டு வந்து கல்லை தலைமையில தான் அடிக்கணும். இருக்கட்டும், இப்போ தானே வந்திருக்க, போக போக காட்டுறேன் நான் யாருன்னு. இந்த நாத்து இட்லி எடுத்துக்க.
ரொம்ப சீக்கிரம் வந்துட்டு போ.
அத்தை, இட்லி வேக வேண்டாமா? எடுத்துட்டு வரணும்ல, வெந்தா தானே எடுத்துட்டு வர முடியும், வெறும் மாவையா திங்க முடியும். சாப்பிடுங்க அத்தை.
பாத்தியாமா உன் மருமக பேசுற பேச்ச எவ்வளவு கிண்டலா பேசுற பாரு. மாமியார்னு உன் மேல கொஞ்சமாவது பயம் இருக்கா பாரு.
ஆமாண்டி, எல்லாம் உங்க அண்ணன் கொடுத்த இடம்.
இது வத்தி வைக்க ஆரம்பிச்சிருச்சா? இன்னைக்கு வீட்டில் பஞ்சாயத்தே வச்சிரும்.
நம் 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 நம்.
என்ன திவ்யா, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டோன்னே ஏதோ வாய்க்கு வாய்த்துக்கோன்னு ரெண்டு இட்லி எடுத்து பிச்சு போட்டுக்கிட்டோம்.
ஏன் திவ்யா, நல்லா இல்லையா? உன் அண்ணி ஆட்டுக்கறி எடுத்து சமைக்க சொன்னேனே.
ஆட்டுக்கறி தான் எடுத்து சமைச்சிருந்தாப்பா. ஏதோ வெந்தும் வேகாமையும் கல்லாட்டம் இட்லி எடுத்துட்டு வந்து வச்சா. கடிச்சு கடிச்சு பல்லே வலிக்குது போ. ஏனுமோ சாப்பிட்டோம்.
அடி பாவிங்களா, எங்களுக்கு கூட வைக்காம 3 அடிக்கு இட்லி சாப்பிட்டுட்டு 2 இட்லி சாப்பிட்டேன்னு சொல்கிறாளுங்களே. அம்மா, இதுங்க கிட்ட எவ்வளோ உஷாரா இருக்கணும்.
ஏன் மல்லி, நீ ஒழுங்கா சமைக்கலையா? என்னாச்சு? நீ எப்போ நல்லா தானே சமைப்ப? இன்னைக்கு என் தங்கச்சி வந்திருக்கா, இந்த மாதிரி சமைச்சு போட்டு எப்படி சாப்பிடுவா? பாவம், அவளே காலேஜ்ல ஹாஸ்டல்லன்னு கேன்டீன் சாப்பாடு சரியில்லாம இருக்குதா பாரு, துரும்பா இழைச்சிருக்கா. வீட்டுக்கு வந்துதான் நல்ல சாப்பாடு சாப்பிடலன்னா இங்க நீ இப்படி சமைச்சு வச்சா எப்படி?
துரும்ப அழைச்சிருக்காளா? தூண் மாதிரி இருக்கா இவ, துரும்புங்கிறாரு. அப்ப என்னெல்லாம் என்ன சொல்லுவாரோ?
பரவாயில்ல விடு தங்கச்சி, இன்னைக்கு நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு அப்படியே படத்துக்கு போயிட்டு வரலாம்.
என்னங்க நான் சொல்றதை கேளுங்க.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஓ, அந்த கல்லாட்டு இட்லியை எனக்கு ரெண்டு எடுத்து வை, சாப்பிட்டு நானும் கிளம்புறேன்.
போயா போ, போய் சாப்பிடு போ. நானும் கொஞ்ச நேரம் கண்ணா சரேன்.
வள்ளி, டிஃபன் எடுத்துட்டு வா, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அது எங்க இருக்கு? அம்மாவும் பொண்ணும் 3 அடிக்கு இட்லியே சாப்பிட்டுட்டாங்க. பழைய கஞ்சி இருக்கு, வேணும்னா சாப்பிடுங்க.
எனக்கு பழைய கஞ்சா?
ஆமா, பழைய கஞ்சி தான் இருக்கு. சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி போங்க. எனக்கு அது கூட இல்லை.
என்னம்மா சொல்ற?
பட்னி கடந்தும் செஞ்சு போட்டு கூட எனக்கு நல்ல பேரா என்ன? உங்க அம்மா என்னடான்னா 2 வயதாக சாப்பிட்டேன்றாங்க. அவ என்னடானா இட்லி கல்லு மாதிரி இருக்குன்றா. நீங்க என்னடானா அவங்கள பத்தி தெரிஞ்சும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு என்ன திட்டுறீங்க. போங்க போங்க, பழைய கஞ்சியே உங்களுக்கு போதும். அத்தை மதியானம் ஹோட்டலுக்கு கூட்டு போறீங்களே, இங்கே நான் என்னமோ பட்னி போட்ட மாதிரி உங்க தங்கச்சியை அங்கேயே போய் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க.
நீ சொல்ல வேண்டியது தானே, அவங்க 3 அடிக்கு இட்லி சாப்பிட்டுட்டு உன்னை பத்தி சொல்றாங்கன்னு.
சாப்பிட்டது கூட கணக்கு பார்க்குறான்னு சொல்லிடுவாங்க. அவங்க சொன்ன வார்த்தையெல்லாம் விட்டுடுவாங்க. என் வார்த்தையில இருக்கிற குத்தத்தை தான் பிடிச்சிப்பீங்க. எனக்கு எதுக்கு வம்பு? நான் சொல்ல வந்தோம், நீங்கள் என் பேச்சையா கேட்டீங்க?
அவன் நேற்று தானே வள்ளி வந்தா, அவகிட்ட அதுக்கிட்ட மூஞ்ச காட்ட முடியுமா? பாவம்ல, போட்டு விடு, சின்ன பொண்ணு தெரியாம பண்ணிட்டா, அம்மா வயசானவங்க என்ன கேக்குறது?
ஆமாம், எல்லா தப்பு பண்ணவங்கெல்லாம் பாவம், நான் மட்டும் பாவம் இல்லை. இப்போ கஞ்சியை குடிக்கிறீங்களா இல்லை எப்படி?
குடிக்கிறேன் தாயி, குடிக்கிறேன், போய் கொண்டா.